வெறும் ராஜ்யசபா சீட்டுக்காக மட்டும் கூட்டணி அமைப்பது தேமுதிகவின் எண்ணமோ ஐடியாவோ கிடையாது. உறுதியா நான் சொல்றேன். தலைவர் நிச்சயம் ஜெயிச்சு சிஎம் ஆயிருந்தா இந்த ஆண்டுகளில் அதெல்லாம் நிரூபிச்சிருப்பாரு. அதனால அவரை தவற விட்டது மக்கள் தான். வாக்கு திருட்டுங்கிறாங்க. நேத்து கூட நான் எல்லா இடத்துலயும் அதை சொல்லிக்கிட்டு வரேன். வடநாட்டினவரை இங்க வாங்க, வேலை பாருங்க, வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்திக்கங்க, சம்பளம் வாங்குங்க. ஆனா ஓட்டுரிமை என்பது அவங்கவுங்க பிறந்த மாநிலத்துலதான் இருக்கணுமே ஒழிய இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து உங்களுக்கு ஓட்டுரிமை என்பது தவறான ஒரு முன்னுதாரணம் ஆயிரும். இங்க இருக்கிறவங்க ஓட்டு எல்லாம் எடுத்து அவங்களுக்கு கொடுக்கறது எந்த வகையில நியாயம் இல்லை. அதற்கு தேமுதிக என்னைக்கும் துணை நிற்காதுங்க. நிச்சயம் அந்த மாதிரி தப்பு நடக்காதுன்னு நம்புறோம். மீறி நடந்தால் நிச்சயம் மக்கள் புரட்சி வெடிக்கும்.
மேடம், கூட்டணி அமைஞ்சா நீலகிரியில தேமுதிக போட்டியிடும். ஒரு வலுவான கூட்டணி அமைஞ்சா நீலகிரியில தேமுதிக போட்டியிடுமா?
சார், எங்களை பொறுத்த வரைக்கும் 234 தொகுதியிலும் தேமுதிக வலுவாதான் இருக்குங்க. அதனால இன்னைக்கு இங்க அங்கன்னு நாங்க சொல்ல முடியாது. நீங்களே பாக்குறீங்க, இன்னைக்கு வந்து எங்க மாவட்ட செயலாளர் சொல்றப்பதான் எனக்கே தெரியுது. 10 இயர்ஸ்க்கு அப்புறம் நான் இன்னைக்கு வந்திருக்கேன். யூஸ்வலா எந்த ஃபங்க்ஷன் எது இருந்தாலும் Vijay பிரபாகர் வருவார். ஏன் அப்படின்னா 10 வருஷமா கேப்டன் சிக்கானதுக்கு அப்புறம் நான் என்னுடைய செயல்பாடு மொத்தம் ஒன்லி கேப்டனை கவனிப்பதும் கேப்டனை எப்படியா காப்பாத்தணுன்றதுல மட்டுமே நான் போக்கஸ்டா இருந்ததுனால இந்த உதகை மண்டலத்துக்கு நான் வந்து 10 வருஷம் ஆச்சு. நான் அவர் சொல்லும் போது எனக்கே தெரியுதுங்க. பட் தலைவருடைய முடிவை வந்து இறைவன் வந்து விதித்ததாக நினைச்சு இன்னைக்கு அவர் எங்களுக்கு சொல்லி கொடுத்த பாதையில நாங்க சென்று கொண்டிருக்கிறோங்க. உறுதியாக அவரோட லட்சியம் கொள்கைகளை வென்று எடுக்கும் தேமுதிகன்னு சொல்றேன்.
நேத்து வரைக்கும் தெரியல, இன்னைக்கு நீங்க வரேன்ன ஒரே பிரைட் ஆயிடுச்சு.
ஆமா, தேமுதிகனா அப்படிதான் அப்படியே பிரைட் ஆயிருங்க. நீங்களே சொல்லிட்டீங்க. ஆமா, அதுதான் தேமுதிகங்க. அதனால நம்ம வந்து நான் நீங்க சொன்னதுக்கு நான் சொல்றேன், அது ஃபன்னா எடுத்துக்கலாம், இல்ல எப்படி நீ எடுத்துக்கிறவங்க பொறுத்து. பட் எப்பவுமே கேப்டன் எங்களுக்கு சொன்னது என்னன்னா, நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம், அவ்வளவுதான். நம்ம வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் தலைவர் கட்சி ஆரம்பிச்சார், ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் எங்களுடைய பயணம் தொடருது. நிச்சயமாக இயற்கையும் எங்களுக்கு எப்பவுமே துணை நிற்கும்.
உங்களோட உறுப்பினர் சேர்க்கை எப்படி இருக்குங்க
2026ல மேடம்,
நல்லா
தமிழ்நாடு முழுக்க?
மேடம் 2026ல அதிமுக தேமுதிகக்கு ராஜ்யசபா சீட் ஒன்று தரேன்னு சொல்லியிருக்காங்க மேடம்.
போயிட்டு இருக்குங்க. ம் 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 சரிங்க.
அப்படி வழங்கும் பட்சத்தில் நீங்க அதை ஏற்றுக்குவீங்களா மேடம்?
இல்ல, அதுதான் நான் இன்னைக்கு வந்து சொல்ல முடியாது. என்ன ஏற்கனவே அங்க இருந்தோம், அவங்க எழுதி கொடுத்து கையெழுத்து போட்டு கொடுத்ததுதான். அது 25 வரும்னு நினைச்சோம், அது 26ன்னு சொல்லியிருக்காங்க. அதனால வெறும் ராஜ்யசபா சீட்டுக்காக மட்டும் கூட்டணி அமைப்பது தேமுதிகவின் எண்ணமோ ஐடியாவோ கிடையாது. உறுதியா நான் சொல்றேன். அதனால தொண்டர்கள் விரும்பும் கூட்டணி, தமிழக மக்கள் விரும்பும் கூட்டணியை தேமுதிக அமைக்கும்.